அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பதிவில் பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போது மற்றவங்க பார்க்கும்படி வைக்க வேண்டிய ஒரு சில பொருட்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று கண்ணாடி, இன்னொன்று பார்த்திங்கன்னா பூ உருளி. இந்த வீட்டு வரவேற்பறையில் கண்ணாடி வைப்பதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம நுழையும் போது அங்கே மங்கள பொருட்கள் வைப்பது மிகவும் நல்லது. மங்கள பொருட்கள் நம்ம வைக்கிறதுனால நமக்கு என்ன நடக்கும்னா, வீட்டுக்குள்ளே வரக்கூடியவங்களும் மங்களகரமாக இருக்கணும், அந்த வீட்டில் உள்ளவங்களும் மங்களகரமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக வாழணுன்றதுக்காக தான் நம்முடைய பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லியிருப்பாங்க. அதில் ஒன்று தான் கண்ணாடி. கோவிலாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் இந்த கண்ணாடி வந்து ரொம்பவுமே சிறப்புக்குரியது. கோவிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுவாமி இருந்தால் அம்பாளுக்கு நேராக வந்து கண்ணாடி எல்லா கோவில்லுமே வச்சுருப்பாங்க. தீப ஆராதனை முடிஞ்சிட்டு அம்பாளுக்கு கண்ணாடி காட்டுறது கோவிலில் வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆக ஒவ்வொரு நாளும் பூஜை பூஜையிலும் சரி இறைவனுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கண்ணாடியும் ஒன்று. இதை தாண்டி சிலர் வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையும் போதே வாசலில் பெருசாக நிலக்கண்ணாடி வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் வீட்டுக்குள்ளே வரும்போது அவருக்கு பார்வை வந்துட்டு அந்த கண்ணாடியில் பார்க்கும் போதும், இல்லை பூ உருளியில் நம்ம பூ வச்சு நிலவாசலில் வைக்கும்போது நம்ம வீட்டுக்குள்ளே ஒருவர் எதிர்மறை எண்ணத்தோடு நுழையும் போது இவர்களை இவைகளெல்லாம் பார்த்தா அவர்கள் எண்ணம் வந்து மாறிவிடும். ஒருத்தர் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அவங்க நல்ல எண்ணத்தோடு தான் வருவாங்கன்னு நமக்கு எப்படிங்க தெரியும்? கண்டிப்பாக தெரியாது. நம்ம அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது நல்ல எண்ணத்தோடு தான் போவோம். ஆனால் எத்தனை பேர் அப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம கஷ்டப்பட்டு லோன் வாங்கி வீட்டில் எல்லாம் அலங்காரம் பண்ணணும்னு சொல்லி sofa, dining table, washing machine இப்படி நிறையா பொருட்கள் வந்துட்டு லோனுக்கு எடுத்து போட்டிருப்போம். ஆனால் ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாச்சுன்னா, அப்பாடி இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ வசதியாக இருக்காங்களா, இவ்வளோ கஷ்டப்பட்டவங்க இத்தனை பொருட்களெல்லாம் வாங்கி போட்டிருக்காங்களா அப்படின்னு நினச்சாலே போச்சு, நமக்கு வந்துட்டு அங்கேருந்தே வந்துட்டு நல்லா இருப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு சரிஞ்சுக்கிட்டே வந்துடுவோம். இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க இந்த பொருட்களை பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் வந்து எல்லாம் மறைஞ்சு போயிருங்க. இதுக்காக தான் வந்து அந்த கண்ணாடியை அவங்க அந்த நிலவாசல் முன்னாடியே வைக்கிறாங்க. இப்போ யாராவது வீட்டுக்குள்ளே நுழையும் போது அந்த கண்ணாடியை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய உருவத்தையே அந்த கண்ணாடி பார்க்கும்போது அவங்க என்ன நினச்சிக்கிட்டு வர்றாங்களோ அந்த எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு அப்படியே மாறிவிடும். நம்ம எதை நினச்சி இந்த வீட்டுக்குள்ளே வந்தோம், என்ன சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தோம் அப்படின்ற அந்த விஷயத்தையே வந்துட்டு அவங்க வந்து மறந்துடுவாங்க. அதை நினைக்கக்கூட அவங்களால முடியாது. வருவாங்க, பேசுவாங்க, போயிடுவாங்க. அதனால தான் வந்து நம்ம வரவேற்பறையில் வந்துட்டு ஒரு கண்ணாடியை வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒருத்தவங்க பார்க்கும்படி அந்த கண்ணாடியை மாட்டி வைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.